வணக்கம். செய்திகள் வாசிப்பது நிதின் ஜான்சன். பட்டுக்கோட்டையில் பாட்டாளி மக்கள் கட்சியினர் நகராட்சி ஆணையர் காணவில்லை என்று கூறி நகராட்சி அலுவலகம் முன்பு தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. வன்னியர்களுக்கான இருபது சதவீத தனி இட ஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி பல்வேறு கட்டங்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் நேற்று தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக வன்னியர் பேரவை மாநில துணைத் தலைவர் ஸ்டாலின் தலைமையில் சிவன் பார்வதி முருகன் போன்ற சாமி வேடங்கள் அணிந்து தீச்சட்டி ஏந்தி பேரணியாக சென்று பட்டுக்கோட்டை நகராட்சி ஆணையரிடம் மனு அளிக்க சென்றனர். அப்பொழுது அங்கு நகராட்சி ஆணையர் இல்லாததால் பாட்டாளி மக்கள் கட்சியினர் நகராட்சி அலுவலகம் முன்பு தரையில் அமர்ந்தும் நகராட்சி சுவர் மீது ஏறி நின்றும் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து அங்கு வந்த பட்டுக்கோட்டை காவல்துறை துணை கண்காணிப்பாளர் புகழேந்தி கணேஷ் போராட்டத்தில் ஈடுபட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். இதனையடுத்து நகராட்சி அதிகாரிகளிடம் மனு அளித்துவிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனால் நகராட்சி அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
சுகாதாரத்துறை அமைச்சர் ஆரூர் அண்ணன் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில் கடந்த ஆண்டு டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் தொடர் போராட்டங்கள் நடந்து வருகிறது. வன்னியர்களுக்கு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் இருபது சதவீத இடஒதுக்கீடும் அனைத்து சாதி மக்களுக்கும் அவரவருடைய எண்ணிக்கை ஏற்றவாறு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என தொடர் போராட்டம் நடந்து வருவதை முன்னிட்டு ஐந்தாம் கட்டம் போராட்டமாக இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் நகராட்சி மாநகராட்சி அலுவலகம் முன்பு நடைபெற்று வருகிறது. அதை முன்னிட்டு தஞ்சை மாவட்டத்தில் பட்டுக்கோட்டை நகர நகராட்சி அலுவலகம் முன் இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. உடனடியாக தமிழகத்துடைய முதல்வர் அவர்கள் போராட்டத்தை மனதில் கொண்டு இடஒதுக்கீட்டை அனைத்து சாதி மக்களுக்கும் வன்னிய மக்களுக்கு வழங்க வேண்டும். இல்லையேல் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் மிக உச்சக்கட்டமான மிக பல்வேறு விளைவுகளை சந்திக்கக்கூடிய போராட்டங்களை நடத்த தயாராக உள்ளார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். காலம் தாழ்த்தாமல் தமிழகத்துடைய முதல்வர் அவர்கள் தமிழகத்துடைய திருநாளை முன்னிட்டு இந்த தமிழக மக்களுக்கு இடஒதுக்கீட்டை அனைத்து சாதி மக்களுக்கும் உடனடியாக வழங்க வேண்டும் என இந்த போராட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் பேர் சார்?
மா க ஸ்டாலின், வன்னியர் சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர்.